Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பசங்க வந்து ஆல்ரெடி ஏழு மணிக்கு டியூஷனுக்கு அனுப்பிட்டேங்க. பசங்க டியூஷன் போயிருக்காங்க. நான் வந்து வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி மோட்டர் வந்து க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். அதனால் தண்ணி அடித்து தான் எல்லா வேலையுமே செஞ்சேன். ஏன்னா மோட்டர் வந்து ஓடுனா ரொம்ப வந்து தண்ணி வேஸ்ட் ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. மோஸ்ட்லி நிறைய தடவை வந்து மோட்ரு போட்டால் சரி மோட்டர் இருக்குதுன்னு சொல்லி எக்கச்சக்கமாக தண்ணி வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து அந்தளவுக்கு தண்ணியும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ப்ளஸ் வந்து இபி பில்லுமே வந்து இங்கெல்லாம் ஒடிஷாவில் ரொம்ப அதிகங்க. நான் வந்து இன்றைக்கி லைவில் அதை பேசலான்னு இருக்கேன். கண்டிப்பாக வந்து ரொம்ப அதிகம்னு சொல்லுவேன். ஏன்னா நமக்கு சென்னையில் வந்து நூறு மீ ஃபஸ்ட்டு வந்து நூறு மீட்டருக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இங்கே அந்த மாதிரி இல்லை. அப்போ கூட லைன் பில் வந்து ரொம்ப எக்ஸஸாக வாங்குற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ லைன் பில் வந்து நம்ம வீட்டில் ஒரு லைட்டு ஃபேன் வச்சுட்டு அதுக்கே வந்து மாதம் ஐநூறுரூவா வந்துடுது. அப்போ எவ்வளோ வந்து கரண்ட்டு பில் எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னு பாருங்களேன். அதனால் சரி நான் வந்து மோட்ரு வந்து ரொம்ப அதிகமாகவும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, நமக்கும் கொஞ்சம் யோகா பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தண்ணி அடித்து யூஸ் பண்ணலாம்னால தண்ணி அடித்து தான் இன்றைக்கி ஃபுல்லாக வீடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி கோலமெல்லாம் போட்டு சாமி பூஜை பண்ணிவிட்டு பகவத்கீதை படிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பசங்க டியூஷன்லேருந்து வந்தோடனே அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்கணும். பசங்க வந்து டியூஷன்லேருந்து வந்த உடனே சாப்பாடு வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க. கஞ்சி சாதம் வந்து செஞ்சுருந்தேன், நான் வேண்டான்னு சொல்லிவிட்டு. ஊருக்குள்ளே வந்து அடிக்கடி தயிர் வடை விற்கிறதுக்கு வருவாங்க. அங்கே வந்து எல்லா பசங்களும் போய் ரவுண்டு கட்டவே இவங்களும் கிளம்பிட்டாங்க. சரி சாப்பிட்டு வந்த அப்புறம் மதியத்துக்கு வந்து சாதம் செஞ்சுருந்தேன், நெய் சாதம்ங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சேவ் மிச்சர், அதுக்கப்புறம் பொரியல் பண்ணியிருந்தேன். எல்லாம் பொரியல் செஞ்சுட்டு சாதம் வந்து நெய்யில் செஞ்சது. அதனால் வந்து நமக்கு வெறுமனா பொரியலோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். உப்பு போட்டு செஞ்ச சாதம். நெய் சாதம் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நான் நிறைய தடவை வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில். இப்போ இந்த மாதிரி பொரியலோடு வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும், அதோட நல்லாயிருக்கும். மதியம் வந்து சாப்பிட்டுட்டு உடனே வந்து காலையில் உளுந்து வந்து ஒரு ஒரு கப் போல் ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த உளுந்தை தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்து இந்த மாதிரி குட்டி ஜாரில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. அப்போனா அது எவ்வளோ போட்டிருப்பேன் பாருங்கள். ஒரு இந்த கப்பில் ஒரு கால் கப் போல் சேர்த்துருந்தேன். அதை வந்து இப்போ நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். இந்த பக்கம் ரவை இந்த கப்பில் ஒரு கப்பு, அதாவது நாலில் ஒரு பங்கு உளுந்து போட்டுட்டு இந்த உளுந்து அரைச்சி ரவையில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பூச்சிகள் எறும்பு ஏதாவது இருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருந்த இந்த உளுந்தையும் அரைச்சி அதுலேயே ஊற்றி கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
உப்பு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா நைட்டு செய்கிறதுக்குள்ளே இது நல்லா புளிச்சு வந்துடும். காலையில் போல் ஊற வச்சு உளுந்து ஒரு பன்னெண்டு மணி போல் நம்ம அரைச்சி வச்சிடுறோம் அப்படின்னா நைட்டுக்கு ஒரு ஏழு எட்டு மணிக்கு செய்கிறதுக்கு கரெக்டாக புளிச்சு வந்திருக்கும். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி அந்த மிக்சியை வந்து கழுவி இதில் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை ரெடி பண்ணி வச்சுட்டு பசங்களுக்கு ஈவினிங் வந்து பாலும் பிஸ்கட்டும் கொடுத்தேன். சின்னவர் வந்து இந்த பிஸ்கட் நல்லா இருக்காம்மா, நல்லா டேஸ்ட்டு சூப்பராக சொல்லிட்டு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தார். பிஸ்கட் சாப்பிட்டுட்டு பால் குடிக்க சொன்னேன் ஃபுல்லாக. ரெண்டு பேரும் பால் ஃபுல்லாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் விளையாடினாங்க. நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு வரைக்குமே படிச்சுட்டு இருந்தாங்க. படித்து முடிச்சுட்டு ஒம்பது மணிக்கு அப்புறமா தான் நான் வந்து பசங்களுக்கு இந்த ஃபுட்டு வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். ஆக்சுவலாக வந்து நல்ல சூடாக இருக்குது. அதோடு வந்து இப்படி பொறுமையாக வந்து தட்டு இட்லி மாதிரி ஒரேடியாக ஊற்றி வச்சுட்டேன் பெருசாக. அதுக்கப்புறம் அதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பசங்களுக்கு கொஞ்சமாக வேர்க்கடலை சட்னி வந்து பண்ணியிருந்தேன். இதோட சாப்பிட்றதுக்கு நல்லா செம்ம சூடாக இருந்தது. அதனால் ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தோசை கரண்டிலேயே இப்படி வந்து கட் மாதிரி போட்டுட்டேன். தட்டு இட்லி நம்ம நல்லா பெருசாக ஊற்றி ஒரேடியாக வச்சிட்டோம்னா இந்த மாதிரி நம்ம பீஸ் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். அதனால் சரி இட்லி பாத்திரத்தை எடுக்கணும், மேலே இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு இட்லி செஞ்சு. எப்போவுமே தோசையே மோஸ்ட்லி செஞ்சிட்ருக்கிறதுனால எங்கள் நாத்தனார் வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க ரீசெண்ட் டைம் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க இட்லி பாத்திரத்தை. அதனால் இன்னொரு வந்து மேலே இருக்கும், அது எடுக்கணும். அதனால் சரி செய்யலை, தோசை மட்டுமே செஞ்சிட்ருந்தேன். கொஞ்சமாக பொரியல் மதியம் செஞ்சது, அதுக்கப்புறம் வேர்க்கடலை சட்னி தாளித்து வச்சுருந்தேன். இந்த தட்டு இட்லி மாதிரி ஒரு டிஷ்ஷு. இதை வந்து அப்படியே நம்ம சட்னியோட போட்டு சாப்பிடலாம். சைட்லலாம் நல்லா விட்டுட்டு இருந்தது. நான் எண்ணெய் நல்லா தடவி வச்சுருந்தேன். இப்போ இதை அப்படியே எடுத்து நல்லா சட்னி வந்து முழுக்க முழுக்க ஊற வச்சு பசங்களுக்கு சாப்பிட்டு கொடுத்துட்றேன். பசங்க சாப்பிட்ட அப்புறமா ஒம்பது மணி போலவே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு ஒம்பதரை மணிக்குள்ளவே. ஏன்னா காலையில் நாலு மணிக்கே எந்திரிச்சுவாங்க இல்லையா, அதனால். இப்போ வெங்காய சிப்ஸு செய்கிறதுக்கு வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு மூணு வெங்காயம் எடுக்கிறீங்க அப்படின்னா பழைய சாதம் கொஞ்சம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சி முடிச்சுட்டு இதில் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கடலை மாவு ஆட் பண்ணிக்கணும், இல்லைன்னா அரிசி மாவு அந்த திக்னஸ்க்காக. இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இது இருக்குன்னா இதில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு எண்ணெய் கவரில் எடுத்து இது எல்லாத்தையும் அப்படியே கொட்டிக்கலாம். எண்ணெய் கவரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம ரிங் ரிங் சைஸில் வெயிலில் காய வச்சு எடுக்கலாம். இதுதான் ஆக்சுவலி நான் வந்து வீட்டில் பண்ணது. இது பண்ணதும்போது வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் பண்ணது. அப்போ வந்து இந்த மாதிரி தான் செஞ்சுருந்தேன். வெயிலில் நல்லா காய வச்சேன், அப்படியே நமக்கு சூப்பராக வந்தது.
இதை வந்து இப்படி தான் செய்யணும். இந்த சிப்ஸை இப்படி தான் செய்யணும். உங்களுக்கு வீட்டில் டைம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து டைம் இல்லை செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து கடையிலே வந்து நமக்கு அந்த சிப்ஸு விற்கிறாங்க. அந்த சிப்ஸ் வந்து வெங்காய சிப்ஸ்னு கடையில் விற்பாங்க, பார்த்துருப்பீங்க. பானிபூரி சிப்ஸு, வெங்காய சிப்ஸு இதெல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கடையில் வந்து விற்பாங்க. ஒரு பேக்கெட் இருபது ரூபா அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அதை வாங்கிட்டு வந்துட்டு எண்ணெய் இல்லாமல் நம்ம சிப்ஸு செய்யணும், அவ்வளோதானே. அதனால் நம்ம அந்த கடையில் இருக்க சிப்ஸை கூட வாங்கி நீங்கள் ரெடி பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி இதை போட்டுட்டு நல்லா வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அப்படியே வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பராக வந்து வந்துருங்க. நமக்கு வந்து வெங்காய சிப்ஸ் வந்து எண்ணெயில் பொரிச்சது. நாம் எண்ணெயில் பொரிக்காமல் வீட்டில் எப்படி செய்கிறது எண்ணெய் இல்லாமல் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சேனலில் நம்ம ஏற்கனவே நிறைய தடவை யூஸ் பண்ண ஒரு ஈஸியான வழி தான். அடுப்பு மேலே கடாயை வச்சு அதில் சால்ட்டு கொட்டிக்கணும். சால்ட்டு நம்ம சமைக்க பயன்படுத்துகிறோம் இல்லையா சால்ட்டு, அதே சால்ட்டு தாங்க கொட்டிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணணும். சூடான அப்புறமா அப்படியே வந்து அந்த சால்ட்டு ஒரு கரண்டி, ஜல்லி கரண்டியோ இல்லை தோசை கரண்டியோ வச்சு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ வந்து உப்பு ஒரே இடத்துல கட்டாது. நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் சூடான அப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அந்த சிப்ஸை போட்டு ஒரு கலக்கு கலக்கணும்னா நமக்கு நல்லா வறுபட்டு வந்துடும். அதோடு வந்து இந்த மாதிரி போடுறதுக்கு முன்னாடி ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம பூரியோ வடையோ செய்யும்போது யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா ஜல்லிக்கரண்டி, இந்த மாதிரி ஒரு கரண்டியை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து எடுக்கும்போது சால்ட்டு அடியில் அப்படியே நிற்கும், மேலேக்குள்ளே சிப்ஸ்லாம் வந்துடும். இப்படி வந்து ஈஸியாக எடுத்துடலாம். எண்ணெயே இல்லாமல் சூப்பராக நம்ம இந்த சிப்ஸை ரெடி பண்ணிடலாங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ அப்லோட் பண்ணி ரொம்ப நாளாச்சு. ஆனால் மோஸ்ட்லி அந்தளவுக்கு வியூஸ் கிடையாது. ஆனால் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. அதனால தான் நான் மறுபடியும் ரீ அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுவும் நம்ம சேனலில் ஃபுல் டே vlog நான் பண்ணும்போது ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கணும் இல்லையா, அதனால் இதை ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நமக்கு சிப்ஸு எண்ணெயே இல்லாமல் செய்கிறோம். இதுவே நம்ம எண்ணெய் ஊற்றி செஞ்சிருந்தோம் நமக்கு உடம்புக்கும் கேடு, ப்ளஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்து எண்ணெய் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப அதிக ஹெல்த் எண்ணெயும் காலியாகும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த டேஸ்ட் வந்து சால்ட்டில் வறுக்கும்போது லைட்டான அந்த சால்ட் டேஸ்ட்டும் உங்களுக்கு வந்துடும். காரம் வேணும் அப்படின்னா கடைசியில் வேணால் நீங்கள் வெளியே எடுத்த அப்புறமா உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்பைசி வேணும் அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சமாக வந்து மேலே அப்படியே வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒட்டுறதுக்காக கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் வந்து அப்படியே மேலாக்க அந்த சிப்ஸ் இப்போ ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கிங்கன்னா அதுக்கு மேலே அப்படியே வந்து ஃபுல்லாக எண்ணெயை போட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகா அதிகமாக இல்லை, ஜஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு குண்டா ஃபுல்லாக சிப்ஸ் வச்சுருக்கிங்கன்னா ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போல் எண்ணெயை போட்டுட்டு அப்படியே கலக்கி கலக்கி அதில் வந்து அந்த மிளகாத்தூளை வந்து மேலாக்க தூவி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ வந்து காரம் உங்களுக்கு வந்துடும். ஆனால் இந்த சிப்ஸ் வந்து அப்படியே சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிப்ஸ் நமக்கு எண்ணெயே இல்லாமல் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.